வணக்கம் வணக்கம். சரி, கரெக்ட்.
வணக்கம், வணக்கம்.
ரொம்ப அற்புதம் அற்புதம். வாழ்க வாழ்க வாழ்க. அடடடடா. நீங்க அதாவது ரொம்ப 20 ஆண்டுக்கு அப்புறம், 25 ஆண்டுக்கு அப்புறம் இப்பதான் நேரடியாக வீடியோல தொலைதூரத்துல இருந்து பதிவு பண்றேன் வெங்கடேசன் ஐயா வீட்டை.
சரி.
சரியா? அற்புதம் அற்புதம்.
ஆ. <coughs>
இது நல்ல தொடக்கம் தான் ஐயா. இது அருமையான தொடக்கம். இப்பதான் அதாவது வெங்கடேசனை விட அதிகமான அளவு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். வெங்கடேசன் அளவுல அதிகமான அளவு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அது விரைவில் எல்லாமே வரப்போகுது.
ஆ, அ.
என்ன எப்படி திடீர்னு இந்த ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
திடீர்னு ஒரு ஐடியா வந்து அப்படியே வந்தேன். <coughs>
அவ்வளவுதான். அதுல அங்க போனாவே கண்டுபிடிப்பு வந்துடும். இப்ப நீங்க ஒரு ஏற்கனவே நீங்க கண்டுபிடிக்கிறத நீங்க வெங்கடேசனுக்கு முன்னாடியே சிந்திச்சிருக்கிறீங்க.
ஆ.
உலகம் உருப்பட வேண்டும் என்பதற்கு வெங்கடேசனுக்கு முன்பாகவே தண்ணீரை எரிபொருளாக மாற்றுவதற்கு முயற்சி பண்றீங்க இல்லையா? அது ரொம்ப என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால.
ம்.
இல்ல வெங்கடேசனுக்கு முன்ன சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்புறம்
அருமை அருமை அருமை.
அ.
பதிவாயிட்டு இருக்கு.
அது பதிவாயிட்டுங்களா?
வீடியோ ரெக்கார்ட்ல பண்ணி இது வந்து உலக சாதனைங்க ஐயா. அதாவது அவர் தான் ஈர்ப்பு விசையை கண்டுபிடிச்சாரு. அவர் தான் தண்ணீர்ல இருந்து எரிபொருளை பிரிக்கணும் இப்ப அதெல்லாம் அட்வான்ஸா என்ன ஆன்டி கிராவிட்டி வீல் கண்டுபிடிச்சாச்சு.
ஆமா.
இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி கிராவிட்டி வீல் கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரி.
வெங்கடேசன் சொல்றதை விட கூடுதலா கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
வெங்கடேசன் தியரி அடிப்படையை வைத்துக் கொண்டு இப்ப நான் கூடுதலாக மலிவாக, அதை விட மலிவு, வெங்கடேசன் சொல்றதை விட மலிவாக கொண்டு வந்திருக்கேன்.
ம். சரி, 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 சரி.
அவர் இன்னும் செராமிக்ல கை வைக்கல. அவர் உயிரோடு இருந்தாருன்னா செராமிக்ல கை வச்சிருந்திருப்பாரு. செராமிக் பத்தி அப்புறம் அப்படின்னு அவருக்கு நாலேஜ் கிடையாது. புரியுதுங்களா?
ம். ஆமா, ஆமா.
அது கொஞ்சம் செந்தூரத்தை நினைச்சிருந்தாருன்னு வச்சுங்க, அவர் நம்மளை விட மேல போயிருப்பாரு.
ம்.
அப்ப செந்தூரத்தை கொஞ்சம் கவனம் எடுத்திருந்தாருன்னா எப்பவே கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ம், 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 ம்.
எப்பவே மின்காந்தத்துல அந்த செந்தூரத்துல கையில எடுக்கல. ஆனா நாம செந்தூரத்தை கையில எடுத்துட்டோம்.
அதான், அதான், அதான்.
செந்தூரத்தை எடுத்துட்டு சக்சஸ் ஆயிடுச்சு. செந்தூரத்தை எடுத்தோடனே
சக்சஸ் ஆகுது.
ஆமா, அது சார்ஜ் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி 100% கரெக்ட். அவ்வளவுதான். யாரு எந்த ப்ரொஃபஸரும் நோபல் பிரைஸ் வின்னர், ரொம்ப அது கெமிஸ்ட்ரியில பிசிக்ஸ்ல நோபல் பிரைஸ் வாங்கிட்டாலும் கூட அவன் குறை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
ஆமா, theoretical it is correct, theoretical it is correct. தியரிக்கு தான் மரியாதை, தியரிக்கு தான் மரியாதை.
ஆ.
100 சயின்டிஸ்ட் சரின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
பிராக்டிக்கல்ல சின்ன சின்ன பிரச்சனை வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிராக்டிக்கல்ல
அது பிரச்சனை இல்லாம எதையுமே கண்டுபிடிக்க முடியாது.
அது அது வந்து யாராவது முதல்ல பிளானே தப்புனா முதல்ல பிளான் கரெக்டானு பார்க்கணும். பிளான் கரெக்டானு பார்க்கணும்.
ஆமா, ஆமாமா. அதுக்கப்புறம் தான் எக்ஸிகியூஷன்.
அப்புறம் எக்ஸிக்யூட் சின்ன சின்ன எரர் வரல, ட்ரையல் அண்ட் எரர், அது சால்வேஷன் பண்ணலாம். பிளானே தப்புனா அப்புறம் யார் அது சால்வ் பண்ணலாம், அதுவும் பிரச்சனை இல்லை.
அது சால்வ் பண்ணிக்கலாம். அது சால்வ் பண்ணிக்கலாம். அது சால்வ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெங்கடேசன் ஐயா இயல் வந்து பாரு, வெங்கடேசன் குடியிருந்த வீடு. வெங்கடேஷ் இதாயா, வெங்கடேசன் குடியிருந்த வீடு. அப்படியே ஒரு அப்படியே மெல்ல திருப்புங்க. இந்த பாரு, அவன் தான் கரண்ட் இதுதான்ப்பா அந்த கேட்.
மேல தெரியுதா?
இந்த கேட்ல தான் வருவான். இங்கதான் குடிச்சி இருந்தது பாத்தியா? இந்த சின்ன தடை, இந்த பக்கத்துல ஒரு சின்ன இந்த கேட் பாரு, அப்படியே இரும்பு கேட்டு.
ஆமா. அதான் கேட்டு பாருங்க.
இங்க மரம் இருக்கு, ஒரு முருங்கை மரம் இருக்கு, சின்ன தொட்டி பாரு, தண்ணி தொட்டி.
ஏதோ தொட்டி, சின்ன தொட்டி, சின்ன தொட்டி.
இவ்வளவுதான்.
ஒரு மாதுள மரம் இருக்கு.
ஆ
அது பார்த்தீங்கன்னா, முருங்க மரம் இருக்கு.
முருங்கை மரம் அவர் வச்சிட்டு போன முருங்கை மரம் அப்படியே இருக்கு. ஆ, அந்த உயரமான செவுரு பாரு, உயரமான செவுரு.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
ஆ, அந்த இரும்பு கேட்டு. நான் போறப்ப வெறும் தட்டி. நான் போறப்ப 20 வருஷத்துக்கு முன்ன போறப்ப வெறும் தட்டி, வெறும் தட்டி இருக்கும், அவ்வளவுதான். ஒரு பாதுகாப்பே இருக்காது. அப்ப நான் போறப்ப ரோடு கீடு மண்ணுங்க, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே.
ஆ. அதான் அது குடிசை போல இருக்கு. அதுதான் குடிசை போல இருக்கு.
இந்த இடம் தான் குடிசை.
2
கேட்டுக்கு வந்தோடனே, கேட்டு வந்து ஒரு 10 அடியிலே குடிசை, அவ்வளவுதான். 10 12 அடியில
அதான் 10க்கு 10 ஒரு 10க்கு 8 ஒரு சின்ன குடிசை இருந்திருக்கு.
அவ்வளவுதான். வேற எந்த அடையாளமும் இல்லை, அல்ல எந்த அடையாளமும் கிடையாது. மின்சாரம் கூட 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்தது.
ஆஹா.
அடேங்கப்பா, இருட்டிலே தான் இருப்பாரு. மின்சாரம் கூட அங்க கிடையவே கிடையாது. இந்த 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 பெட்டியை நான் இந்த மின்சாரம் வாங்கிட்டேங்கிறது அதிசயப்பட்டார்.
ஆ.
எனக்கு மின்சாரம் கொடுத்துட்டாங்க. இந்த குடிசையில இலவச மின்சாரம், குடிசைக்கான இலவச மின்சாரம்,
ஓ! குடிசைக்கான இலவச மின்சாரம்.
10 பைசா செலவு இல்லாம. என்னது?
3.192 service connection number.
அந்த டேட்டு பாருங்க, டேட்டு கூட போட்டிருப்பான் பாருங்க. டேட் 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 எப்பன்னு பாருங்க.
ஆ. ஆ டேட் போடல, இது போட்டுருக்காங்க. 3.192ன்னு சொல்லி நம்பர் போட்டுருக்காங்க.
அதுதான் சர்வீஸ் நம்பரா இருக்குமோ? ம்.
அந்த சர்வீஸ் நம்பர், சர்வீஸ் நம்பர்.
அருமை அருமை, ஆச்சரியமா.
இதான் வழி.
இதான் வழி. ஆ ஆ ஆ
நான் முதல்ல அப்படியே வந்துட்டேன். நான் வந்து ஒரு 1/2 மணி நேரம் ஆகுது.
ஆ சரி.
1/2 மணி நேரம் இருக்கு.
ஆ ஆ லேசா எங்க மழை மாதிரி லேசா மழை பெஞ்சிருக்க மாதிரி தெரியுது.
மழை தூறுது வருது, இப்பதான் மழை வருது. அதனால வெளிய வந்தேன்.
ஆ ஆ சரி சரி. ம்.
மழை தூறிட்டு இருக்கு.
ஆ
அந்த அவர் இட்லி சாப்பிடுவார்ல, இட்லி சாப்பிட்டார்ல கடைசியா.
ஆமா.
அந்த வீட்டுக்கிட்ட பக்கத்துல வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பாட்டி இருக்குதான்னு தெரியல. பாட்டி இருக்குதான்னு தெரியல.
ம். நச்சாயா நச்சாயா நச்சாயால் தானே, நச்சாயால் நினைக்கிறேன்.
இல்ல சௌக்கியங்களா? பேர் என்ன பாட்டி பேரு? லட்சாயால் அம்மா பேரு.
நச்சாயால்.
அம்மா பேரு என்ன? நஞ்சாத்தாள், நஞ்சாத்தாள்.
நஞ்சாத்தா நஞ்சாத்தா எப்படி? காட்டு காட்டு காட்டு, நஞ்சாத்தா பாத்திரலாம்.
கோபிக்காரருங்க. நாளைக்கு 2 பேரும் வந்துட்டு போலாமே. கோயம்புத்தூர்ல இருந்து வந்தோம்னு சொன்னேன் இல்லைங்க. எப்படி இருக்கீங்க?
அப்படியே இருக்குதுங்க. என்ன
இந்த அவரு லைன்ல இருக்காரு பாரு அவரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது வெங்கடேசன் ஃப்ரெண்டு. பேசுவாரா? பேசுங்க.
வணக்கம். நஞ்சாயா எப்படி இருக்கீங்க? நஞ்சாயா நஞ்சாயா
பேச முடியாதா?
இல்ல.
சரி சரி.
நஞ்சாயா கோபி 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 நஞ்சாயா நஞ்சாயா
உங்க பேர் என்ன? உங்க பேர் சின்னசாமியா?
சின்னச்சாமி நஞ்சாயா.
அவர் பேரு என் பேருங்களா?
ஆ சரி.
சின்னசாமி நஞ்சாயா.
நஞ்சாயா நஞ்சாயா, நான் கோபிலிருந்து பேசுறேன். கவுந்தப்பாடி கோபி, கவுந்தப்பாடி கோபி.
மாறி போச்சு. வயசு என்ன ஆகுது?
அதான் 85 பக்கமா.
85 ஆச்சுங்களா?
அதாவது மாறி போயிடும். ஆ.
சின்னசாமி நீ மறந்துட்டியா? அன்னைக்கு வந்துட்டு
வராங்க.
வரேன் நான். ஒரு நாள் வந்து வந்து ஞாபகம் இருக்கா?
இருந்தோம்ல சின்னசாமி, 6 மாசத்துக்கு முன்னாடி.
நானே இவரும் வந்து போவோம். ஆ. அதாவது அந்த அம்மாவுக்கு அப்படியே ஞாபகம் அது அப்படியே மாறிடுதுங்களாம்.
ஓ சரி சரி சரி.
85 வயசு, 85 வயசு ஆச்சு இல்லையா?
ஆமா, ஞாபகம் மாறிடுது.
ஆமா, ஆமா. சாப்பிட்டாக்கா அந்த கழிவுகள் போய் எல்லாம் ஞாபக சக்தி குறைச்சிருது.
ஆமா ஆமா, அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க கீரை சாப்பிட்டா சரியா. இப்ப முருங்கைக்கீரை ஒரு 15 நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா முருங்கைக்கீரை.
ஆ. ஆ சும்மா பாட்டு வருவாங்க.
சரி.
ஆமா,
அப்பப்போ அப்பப்போ வந்து இந்த வெங்கடேசன் இருந்தார் இல்லையா? அந்த இடத்த அப்படி பாட்டு போறது.
சரி, அதெல்லாம் கொடுத்தாங்க.
குடுத்துட்டாங்களா?
ஆமா, வேற ஒரு ஆள் வாங்கியாச்சு.
வேற ஒரு ஆள் வாங்கிட்டாங்களா? விலைக்கு வித்துட்டாங்களா?
வேற ஒருத்தர் வாங்கி எல்லாம் சுத்தம் பண்ணி இது பண்ணிட்டாங்க. எல்லாம்
வேற ஒருத்தர் வாங்கி அதை சுத்தம் பண்ணி எல்லாம் சுத்தி வர காம்பவுண்ட் போட்டுருக்காரு.
அதே அது எப்படி 10 லட்சத்துக்கு என்ன 10 லட்சத்துக்கு இருப்பாங்களா?
எவ்வளவு வாங்கினாங்க?
எவ்வளவுன்னு தெரியலைங்க.
எப்படி 10 லட்சம் இருக்குமா?
எவ்வளோன்னு தெரியல.
10 லட்சம் இருக்குமா?
இருக்கு, இருக்கும்.
இருக்கலாம்.
இருக்கு, இருக்கும். இருக்கு, இருக்கும்.
சின்னசாமி எப்படி இருக்கு? சின்னசாமி,
என்னங்க?
சின்னசாமி எப்படி இருக்கிற?
என்னங்க? அப்படியே இருக்கிறேங்க, என்ன பண்றதுங்க?
அப்புறம் என்ன பொண்ணுக்கு தம்பிக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்த என்னாச்சு?
வண்டி அப்படியே ஓடுது.
தம்பிக்கு அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்த யாருக்கா?
பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன அமைய மாட்டேங்குதுங்களே.
ஆ,
நீங்க உங்களை பாருன்னா நீங்களும் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அதான் சொல்லிட்டேன் மழை.
காலம் காலம் தாண்டிடுச்சுல. அவங்க யாரு? உங்க சம்சாரமா?
செல்விங்க.
சரி, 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 சரி. உங்க சம்சாரமா? சரி, சரி. உங்க தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணல. ஆ?
மகனுங்க.
மகனுக்கு, பையனுக்கு.
மகன்
பசங்க ரெண்டு பசங்க
2 பசங்க இருக்கு. அப்புறம் அது ஞாபகம் இருக்கு.
இருக்குங்க.
அது ஞாபகம் இருக்கு. 2 பசங்க இருக்கு. எங்கேயோ வேலைக்கு போறான்னு சொன்னீங்க.
நல்லா பேசுவான்.
எங்கேயோ வேலைக்கு போறான்னு சொன்னீங்களே பசங்க?
வருஷா போயிட்டு இருக்கு. அவனுக்கு தான் பாட்டு இருக்கிறேங்க.
வருஷம் போயிட்டு. சரி.
எந்த அம்மனிக்கு என்ன பண்ணது?
யாரு?
கூட யாராவது வந்தாங்க.
இல்ல, நான் மட்டும் தான் வந்தேன்.
சரி,
நான் யாரும் வரல. நான் மட்டும் தான் வந்தேன்.
இதாங்க அண்ணமார் கோயில் போறவங்க நம்ம கோயில் சாமி கும்பிடு.
ஆ, அண்ணமார் கோயில், பெரிய காண்டியம்மன், பொன்னர் சங்கர் அருக்காணி,
இருக்கிறது எங்க இருக்கிறீங்க?
கோயம்புத்தூர்.
சத்திய
கோயம்புத்தூர் ஏர்போர்ட், சத்தியமங்கலம் தோட்டம்.
தோட்டம். எந்த இடத்துங்க?
சத்தியமங்கலத்தில் கொங்கு கல்யாண மண்டபத்துக்கு இருக்கல.
பொங்கல் கல்யாணம் மண்டபம்.
இதுக்கு ஆப்போசிட்ல உள்ள போனால் அங்கே நான் போனால் நான் இருப்பேன்.
அங்க யாரு இருக்காங்க வீட்டுல?
எங்கள் வீட்ல அங்கே இருக்க பையன் படிக்கிறான் GT9ல.
சரி.
அவங்களும் இங்கே இருக்கிறாங்க. நான் அங்கே இருக்கிறேன்.
எங்கேயும் போன் நம்பர் வேணும்னா போன் நம்பர் மாறி போயிரும்.
இதே நம்பர் தான், இதே நம்பர் தான்.
சரிங்க.
இந்த நம்பர் தான் வந்து நான் எடுப்பேன் உடனே. அந்த நம்பர் மாத்துறது.
அதுதான் பார்த்துட்டு எங்காலும் மாறி போயிட்டேன்னு வந்துட்டு தம்பிக்கு எங்காலும் பார்க்க சொல்லலாம். அங்க தோட்டத்தில் காலை எங்காலும் நாடாரு தெரிஞ்சு வாக்க சொல்லலாம்.
ம். ஆமாம், நல்லா இருக்காது. ஆமாம், ஆமாம்.
சும்மா நம்ம மாதிரி இருந்தா போதும் அப்படின்னு பார்த்துட்டுங்க.
ஆ.
போன் பண்ணி பட்டு நம்பர் மாறி கீழ் போயிட்டு வம்மனு விட்டுட்டு இங்க அங்கதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சின்னசாமி, சின்னசாமி நீ சத்தி வந்துடுற, ஐயா தோட்டத்துக்கு வந்துடுறியா?
ஏனுங்க
வா, அருமை வசதி இருக்கு, அம்மாவை கூட்டிட்டு வந்துடுற.
வர்றாங்க வர்றாங்க, வந்து பாட்டு வர்றேங்க வர்றேங்க.
வா வா வா.
வா, பெரிய பங்களா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா. அங்கதான் நானும் இருப்பேன்.
சரி
அப்புறம் மாடெல்லாம் இருக்கு.
இவர் தோட்டமா அங்கே தான் இருக்குது.
என்னோட தோட்டம் அங்கதான் இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
ஒரு ஏக்கரா,
உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்க.
இவ்வளவு நேரம் போதும் தானே வந்தேன்.
சரி.
ஒரு ஏக்கரா, ஒரு ஏக்கரா இருக்கு. பண்ணைய படவா பண்ணு, நல்ல விளைச்சல் கொடுக்கும். ஒரு ஏக்கரா இருக்குது, பண்ணு. தோட்டம் கேட்டு இது சோளம் கீழே போட்டுக்க.
ம். <laughs> காலம் ஆகி போச்சு. பசங்க எல்லாம் பண்ண போதும்.
ஐயோ! பேரன்மாருக்கு எங்கேயோ பார்க்கணும்னு இருக்கிறாங்க. என்ன பண்றது?
அதான். சாப்பிட மாட்டேன். இவரை ஃபாலோ பண்ணி நாங்களும் சாப்பிடறதில்ல. இவர் எப்படி தண்ணி தண்ணி குடிச்சிருந்தாலும் அதே மாதிரி தண்ணி தான். அவரும் அது கடைசி காலத்துல இங்க மாமியார் கையில் இட்லி வாங்கி சாப்பிட்டாரு. அவர் போய் செஞ்சார்.
நம்பர் தாங்க.
இட்லி வாங்கி சாப்பிட்டாரு, சட்னி ஆயிட்டாரு.
944.
33 5 3 6 9 அதே தான்.
அதே தானேங்க?
ஆமா.
சரி.
நீங்க நம்பருக்கு இந்த மாத்தி போட்டுப்பீங்க. இந்த கொண்டு எழுதி தரேன். இப்போ பேனர் இருக்கா?
பேனா எடுத்து சரி.
ஒரு 944 33 5 3 6 9 5 9 பார்த்தா 4 மாதிரி தெரியுது.
ஆமா. வேணாம்.
அதே நம்பர் தான். இந்த வார்த்தை பேசுறது ஃபர்ஸ்ட் படம்.
உட்காருங்க.
நான் கூப்பிடுறேன், உன்னை கூப்பிடுறேன்.
பேசுங்க.
உன்னுடைய நம்பர் எங்கிட்ட இருக்கு?
சரி.
உன்னுடைய நம்பர் இருக்கு சிந்திச்சாமி.
நல்லா இருக்கிறீங்களாங்க?
சரி சரி, வச்சுட்டுங்களா?
ஆ நம்பர் அதே நம்பர் தாங்க.
ஆ, நான் கூப்பிடுறேன், உன்னை கூப்பிடுறேன், என்னையும் கூப்பிடலாம்.
அதே நம்பர் தாங்க.
நீ நான் ஏதாவது செய்திருந்தா சொல்றேன், சரியா?
சரி, சரி.
நீ ஐயா தோட்டத்துக்கு வந்துரு, இங்க இருக்க வேண்டாம்.
சரி, சரிங்க. சரி.
நீ ஐயா தோட்டத்துக்கு வந்துரு, ரொம்ப வசதியெல்லாம் இருக்குது, புரியுதா?
எங்கேயும் இங்கேயே இருக்கு. சரி ஆண்டு வந்துட்டு வர்றேங்க. வந்து தோட்டத்துக்கு வந்து பாத்துட்டு வர்றேங்க. வர்றேங்க.
வந்து பார்த்துட்டு வா.
சரிங்களா? வர்றேங்க.
வாங்க வாங்க வாங்க.
சரி.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. சரி ஐயா, ஐயா இருக்காருங்க ஐயா. ஐயா என்ன அப்ப அப்படியே ஐயா வணக்கம் சினிச்சாமி.
சரி. ஆ சரி.
ஆ சொல்லுங்க.
அப்படியே என்ன அப்புறம் அந்த இவரை நம்ம தவணையன் ஃபோன் பண்ணீங்க.
உங்க உங்க நம்பர் சொல்லுங்க. உங்க நம்பர் கேட்கறாரு.
9
இல்லைங்க, இனியன் கோபின்னு போட்டிருக்கேன்.
9
9
44
44
26
26
80
80
76
76.
1 1 அவ்வளோதான்.
இது வந்து அவர் கோபி.
சரி.
கீழே அவர் நம்பர்.
சரி.
சரிங்க ஐயா. நீங்க அப்ப தவணையன் என்ன பார்த்துட்டு வர்றீங்களா? வர்றப்போ தவணையில பார்த்துட்டு வர்றீங்களா? வர வழி தானே?
ஆ ஆமா ஆமா ஆமா.
வேண்டாங்கிறாங்கம்மா.
ம். சரிங்க, பார்ப்போம். பை.
சரி, தவணையில பார்த்துட்டு வாங்க. நன்றி நன்றி.
ஓகே, பாட்டு பாட்டு.